இந்திய கூட்டணி நூறு பிளஸ் இடங்களை வெற்றி பெற்றிருக்கு. இந்தியா கூட்டணி படு பாதாள பாதாளத்துக்கு போயிருக்கு. கருத்து கணிப்புகளையும் இதாக்கி ஸ்வைப் பண்ணி போயிருக்காங்க. இந்த தோல்வி காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இது என்ன படுபாதாளம் சொல்லுங்க. நாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்ல வந்து என்னென்ன மோசடிகள் நடந்திருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக ராகுல் காந்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நான் பொறுத்திருந்து பார்ப்போம். இது வந்து தேசத்திற்கான ஒரு அச்சுறுத்தல் தான், இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
இல்ல, அதுக்கும் நீங்க வந்து போராட்டம் பண்றீங்க. போராட்டம் பண்ணியும் வந்து மத்திய அரசு செவி சாய்க்கலன்னு பார்க்கும்போது எப்படி வரும் காலங்கள்ல இருக்கும் நிலவரம்?
நீங்க வந்து ஒன்றிய பாஜக அரசினுடைய நிலைப்பாட்டை பாருங்க. நீங்க வந்து அவங்க வந்து யூஜிசி எடுத்தாங்க, பிளானிங் கமிஷன் எடுத்தாங்க. பல நம்முடைய தேர்தல் கமிஷனுடைய மூன்று நபர் கொண்ட அதை தேர்தல் கமிஷனை தேர்வு செய்கின்ற குழுவிலிருந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை எடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களை போட்டார்கள். எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, இதையெல்லாம் உச்சநீதிமன்றம் கூட பார்த்து கொண்டிருக்கிறதே. எனவே இவருடைய ஒவ்வொரு செயல்களும் எப்படி ஜனநாயக பாதையிலிருந்து இந்த நாட்டை வெளியே எடுத்துட்டு போறாங்க, தேர்தல் நடைமுறையில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதற்காக இன்றைக்கு தேர்தல் கமிஷனே அவங்க வந்து ஒண்ணுமில்லாம ஆக்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதை பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக இந்த நாடு ஜனநாயக பாதையிலிருந்து தவறாமல் பாதுகாக்க வேண்டிய கடமை இந்த நாட்டில் கூட ஒவ்வொரு குடிமக்களுக்கும் இருக்கிறது. அதை குடிமக்கள் உணரணும்.
ராகுல் காந்தி அரசியலை விட்டு ஒதுங்குறதுக்கு, விலகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பும் காரணம் கிடைச்சிருக்குன்னு குஷ்பு சொல்லியிருக்காங்க.
போதும். அதுல தம்பி நீங்க வந்து குஷ்பூ எல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா பேசக்கூடிய ஆட்கள்.
என்ன
கொஞ்ச நாள் கொஞ்சம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னால என்ன பேசினாங்க? ஒவ்வொரு நிலைப்பாடு ஒவ்வொரு காலகட்டத்தில் தன்னுடைய சொந்த விருப்ப வெறுப்புகளுக்காக எடுக்கக்கூடியவர்கள் பேசுகின்ற கருத்துக்களை நீங்க எல்லாம் பெருசா எடுக்காதீங்க. ஒரு கருத்து என்பது ஒரு நிரந்தரமா இருக்கணும், அந்த கருத்தை பேசலாம். ராகுல் காந்தி ஒரு பெரிய பாரம்பரிய ஒரு பின்னணியை கொண்டவர், இந்த சுதந்திரத்திற்காக அல்லல்கள் ஒரு பாடுபட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவர், இந்த தேசத்தினுடைய அரசியல் சமூக பொருளாதார நிலையை நன்கு கற்று அறிந்திருக்கக்கூடியவர். அவர் வந்து இவங்க இந்த சல்லிகள் எல்லாம் சொல்லி கேட்டுக்கிட்டு அரசியல் விட்டு ஒதுங்கணும், அதுக்கு என்ன தேவை இருக்கு?
இந்த ரிசல்ட் தமிழ்நாட்டுல எப்படி தாக்கத்தை ஏதாவது உருவாக்குமா?
அரசியல் வந்து பதவிக்கான மாட்டேன். தமிழ்நாட்டில் ஒண்ணு வராது, தமிழ்நாடு நம்ம பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு பிஜேபி விலாசம் இல்லாம போயிட்டு இருக்கு. நான் ரெண்டு நாளா பார்த்துட்டு நாங்க உண்மையை பேசுறதுனால பிஜேபி வந்து வயத்துல புளிய கரைச்சிக்கிட்டு அழுதுகிட்டே ஓடிட்டு இருக்காங்க. அவதூறுகள் பேசுகிறார்கள். பெருந்தலைவர் காமராஜருடைய வீட்டை எரித்தார்கள், எரித்தார்கள், எரித்தார்கள்.
ஏன்னா எஸ்ஐஆர் இங்கேயும் நடந்துட்டு இருக்கு.
இதை மாத்தி சொல்ல முடியுமா? ஆமா, எரிச்சோன்னு சொல்ல வேண்டியதானே. அதுக்கு தைரியம் இல்லாம போராட்டமா எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனவே வரலாற்றை மாற்றுகின்ற, சரித்திரத்தை மாற்றுகின்ற, எதற்கும் மக்களை வந்து தங்களுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்துகின்ற ஒரு கேவலமான அரசியலை பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. இது இந்த நாட்டிற்கே ஒரு சாபக்கேடு தான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.